அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு முக்கிய செய்தி இஸ்லாமிய காலேஜ் வாணியம்பாடி மூலமாக கிடைத்திருக்கிறது. இதை நான் படிக்கிறேன், கேட்பீராக. அன்புள்ள பெற்றோர் மற்றும் மாணவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். மே 6, 2024 அன்று தங்கள் முடிவுகளுக்காக காத்திருக்கும் +2 வகுப்புகளில் மாணவர்கள் தங்கள் முடிவுகள் வெளியிடப்பட்ட நாளிலிருந்து 2 அல்லது 3 நாட்களுக்குள் இஸ்லாமிய கல்லூரி யூஜி சேர்க்கைக்கு விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தமிழக அரசு சிறுபான்மை நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்து உதவி பெறும் கல்லூரிகளிலும் இந்த ஆண்டு சிங்கிள் விண்டோ முறையில் மாணவர்கள் சேர்க்கையை அமல்படுத்துகிறது. சிங்கிள் விண்டோ முறையில் சேர்க்கை என்பது 50% சேர்க்கை அரசால் செய்யப்படும். மீதமுள்ள 50% சேர்க்கை கல்லூரியால் மேற்கொள்ளப்படும். எனவே எதிர்காலத்தில் குழப்பம் ஏற்படாமல் இருக்க பெற்றோர்களும் மாணவர்களும் மிகவும் கவனமாக இருக்கவும், உடனடியாக விண்ணப்பிக்கவும். LM Munir Ahmed, செயலாளர் மற்றும் நிருபர்.